அப்பப்பா போதும், எங்கே திரும்பினாலும் ஒரே அடி அடிக்கிறாங்க ஐயா, அங்கே போனாலும் அசிங்கப்படுத்துகிறான், இங்கே வந்தாலும் அசிங்கப்படுத்துகிறான், ஒரு நிம்மதியே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கேரியர் நோக்கி வாழ்க்கையை நோக்கி முன்னேறலாம், ஆஹா வழி வாய்ப்பெல்லாம் தேடி வருதுன்னு பார்த்தா இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குது, கால் வலிக்குது, ஐயோ இந்த வியாதியோட வாழ்கிறதுக்கு பேசாமல் போய் சேர்ந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே புலம்பிகிட்டு இருக்கீங்க.
S Guhan Media.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் ஆதித்யனே நமோ நமஹ. கங்கை ச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங் குரு கல்பாத்தி குல தேவ தேவே நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். கும்பம் பூர்வ புரோஷ்டபதா சச சதபிஷக் நட்சத்திரம், சர்விஷ்டா நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி சதயம், அப்புறம் வந்து சிரவிஷ்டா நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசி நேயர்கள். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பத்துக்கு எப்படி இருக்கணும், எப்படி எப்படி சர்வைவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இதே நிலை தான் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு இரண்டரை வருடங்களுக்கு தொடரப்போகுது. ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. அதை நீங்கள் அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அப்போது ஒரு ஃபுல்லாக ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால் என்ன பலன், இதில் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வருமா, ஒரு நல்ல மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நடக்கும். எத்தனை நாட்கள், ஒரு குத்து மதிப்பாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி எண்பது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதுக்கான ஒரு சிம்டம்ஸ், அறிகுறிகள் பார்த்திங்கன்னா இப்போ நவம்பர் பதின கடந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதி அவர் மாறியிருக்காரு சனி பகவான். அப்படி இருக்கும்போது அதோட சிம்டம்ஸ் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகங்கள், தசாபுத்தி, கோச்சாரம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அப்போது அதில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பொறுத்து பலன்கள் வந்து கம்மியாக கிடைக்கிறதும் அதிகமாக கிடைக்கிறதும் ஒரு மீடியமாக கிடைக்கிறதும் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதிய வண்டி வாங்கியிருப்பீங்க. ஒரு சில பேர் லேண்டு வாங்கியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கான விசா கிளியராக இருக்கும், வேலை கிடச்சிருக்கும். அப்போது இங்கேருந்து வெளிநாடு போகிறவங்க வெளிநாடு போவீங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த மண்ணுக்கு திரும்ப திரும்புவீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி நடந்திருக்கும், இல்லைன்னா இனிமேல் நடக்கும். அதே மாதிரி சனி வக்கர நிவர்த்தி இந்த நூற்றி ஐம்பது நாட்கள் குத்து மதிப்பாக அடியேன்னு சொல்கிறேன் இல்லையா, இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த நோய் நொடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இரண்டரை வருடங்கள் கண்டிப்பாக தொடரும். அது எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது வந்து பாசிட்டிவ் என்னென்ன நடக்கும் ஏது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு.
பரீட்சையில் மாணவர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சில மா திடீர் மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் வந்து இப்போ இப்போ கொடுக்க போகிறாங்க. இதில் எந்தெந்த கிரகங்கள் ஃபேவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்காரகன் அதாவது செவ்வாய் வந்து ஃபேவராக இருக்காங்க, சூரியன் வந்து ஃபேவர் கிடையாது, ராகுவும் ஃபேவராக இல்லை. சனின்னு பார்க்குறப்போ ம மத்தியமஸ்தம், அதாவது மீடியம் நிலையில் இருக்கார். இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை. அப்படி இருக்கும்போது பொருளாதாரம், அதாவது வேலையில் ப்ரொமோஷன், அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, தொழில் பண்ணுறவங்களுக்கு அபரிமித லாபம், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இரட்டிப்பு மடங்காக நடக்கும். மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை அபூர்வ யோகம் வருது, அந்த யோகம் வருது, இந்த யோகம் வருது, தூக்கி சாப்பிட போகும் கும்பராசிகள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாது. பெருமூச்சு விட்டுக்கலாம். என்ன இந்த ஜென்ம சனியில் வந்து பார்த்திங்கன்னா படாத பாடு பட்டுட்டீங்க. அவ்வளவுக்கு சொந்தக்காரன் வந்து பார்த்தா திட்டுறான், நம்ம ஒன்று சொல்ல போனால் அவன் ஒன்று நினச்சிக்கிறான், ஐயா எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ, கஷ்டமாக இருக்குது அதனால ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன்னு நீங்கள் ஆஃபீஸில் சொல்ல போனீங்கன்னு வச்சுங்களேன், அப்பா இதுதான் நல்ல சாக்குன்னு, அப்பா நீ வேலையை விட்டு நின்றுப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்றவாங்க. நின்றுப்பா போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத மற்றவங்க மாற்றி புரிஞ்சுக்கிட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கே துன்பத்தை கொடுத்துருவாங்க. அதை விட பார்த்தா அப்பா அம்மா அவங்ககிட்ட இருந்து உண்மையான பாசம் எதுவுமே கிடைக்கல. சகோதரன்லாம் பார்த்தீங்கன்னா சகோதரன் சகோதரி பூரா பேர் ஈகோ ஈகோ பார்த்துக்கிட்டு நம்ம ஏதாவது ஒன்று எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கன்னா, நீ பெரியவனா உனக்கு நான் எதுவும் பண்ணணுமா, இங்கே பாரு எனக்கு இந்த லேண்டாக லேண்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, நான் விற்றாலும் விற்பேன், விற்காட்டினாலும் விற்காமல் இருப்பேன், உனக்கு நான் தரமாட்டேன். உனக்கு நான் வீட்டில் சும்மா கார் கிடக்கும், அப்பா வாங்கி போட்டிருப்பாரு, அவனும் யூஸ் பண்ண மாட்டான், தம்பியோ அண்ணக்காரனோ அப்போ யூஸ் பண்ண மாட்டான். டேய் நான் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறேன்டான்னு கேட்டால் இவனும் ஓட்ட மாட்டான். நான் யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன், இது குப்பையாக கடந்து போகட்டும். இப்படி தான் சொந்தங்களோட நிலையும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிள்ளைகளை பற்றி பார்க்கும்போது அவங்கள பற்றி இவங்க கொஞ்சம் முன்னுக்கு வருவாங்களா, இவங்க லைஃப்பில் ஷைன் பண்ணுவாங்களா, அவங்கள பற்றின கவலைகள் இருக்கவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இனிமே வந்து குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, அவங்கள ஒரு தனித்திறமைகள் என்ன அப்படின்னு பார்த்து அவங்கள நீங்கள் அதில் பயிற்றுவிக்கும் போது அவங்க வந்து வேறு லெவலுக்கு லைஃப்பில் வந்து அவங்க பெரிய லெவலுக்கு வருவாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீடியோவில் சொன்ன அதே தான் நான் இன்னும் இரண்டரை வருடங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ சூரியன் நீச்சம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சத்திரியனாக இருக்கிறத விட சாணக்கியனாக இருக்கணும். என்னென்னா இப்போது உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை நண்பர்களோ யாராவது வந்து உங்களை வந்து பலத்தில் உங்களை வார்த்தையால் புண்படுத்துகிறாங்க, உங்களுக்கு ஃபேவர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றப்போ நீங்கள் அங்கே சாணக்கியனாக மாறணும். அப்போ சாணக்கியனாக மாறுறது எப்படி? நமக்கு எவ்வளோ பெரிய சக்திசாலியாக நம்ம இருந்தாலும், ஏ உன்ன மாதிரி வருமா, நீ உன்னால தான் என் குடும்பம் முன்னே குடும்பம் முன்னேறிச்சு, நீ இல்லைன்னா இங்கே இப்படி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சில அவங்கள புகழ்ந்து பேசி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். இந்த இடத்துல ஈகோ அப்படிங்கிறத நம்ம தூக்கி எறிஞ்சிடணும். ஏன் தெரியும் ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு அந்த காரு வேணும், அந்த இடத்துல டே காரை குட்றா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவன் கொடுக்க மாட்டான். நமக்கு கார் தேவை, அப்போ நமக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், சுற்றி பார்க்கணும், எல்லா விஷயம் இருக்குது. நமக்கு அந்த கார் தேவைங்கிறப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, அண்ணன் அண்ணனே வச்சுங்களேன், அண்ணா நீ எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்க, இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ நிலைமைக்கு இருக்க காரணமே நீ தான், ஏன்னா உன்னோட நல்ல மனசு, நான் கஷ்டப்பட்டாலும் நீ வந்து எனக்காக பிரார்த்தனை பண்ணுவ அப்படின்னு ஒரு சில பல வார்த்தைகளை நீங்கள் அள்ளி அங்கே வீசும்போது அவன் என்ன பண்ணுவான், கொடுக்க நம்ம அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணால் அவன் கொடுக்க மாட்டேன்னு ரியாக்ட் பண்ணுவான். இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும்போது ஆக்சுவலாக அவன் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டான். நம்ம ஒரு சாணக்கியனா ஒரு சில வார்த்தைகளை அங்கே பிரயோகப்படுத்தும் போது அவன் என்ன பண்ணுவான், சே அப்பா நம்மளை பற்றி இப்படி நினைக்கிறானே, அவனுக்கு சரி நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காரை கொடுத்து, நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஆஃபீஸாக இருக்கட்டும், தொழில்துறைகளாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. ஏன்னா எப்படா உங்களை கீழே த தூக்கி குழிக்குள்ளே இறக்கி விடலாம் அப்படின்னு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் ப்ரமோஷனுங்கிறது கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும். என்ன ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு தடவை தடப்பட்டு தடப்பட்டு அப்படி கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்குறீங்க, நல்லா பசிக்குது, ஏத்தாப்புல ரோட்டு கடையில் ஒரு இட்லி போட்டிருக்கான், நல்லா ஆவி பறந்துக்கிட்டு இருக்குது, பார்க்க மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது, சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சா உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஐயய்ய இந்த ரோட்டு கடையில் போய் சாப்பிட்றதா, ஹெல்த் என்ன வருது. ஆனால் அங்கே அவன் நல்லா தான் பண்ணியிருப்பான், அவன் நல்லா சுத்தபத்தமாக தான் பண்ணியிருப்பான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கேருந்து ரெண்டு பெரிய ஹோட்டல் போவோம், நாலு கிலோமீட்டர் நடந்து பசியோடு அங்கே போய் பெரிய ஹோட்டலில் ஏறி உக்காருனா அங்கே ஊசி போன இட்லியை உங்களுக்கு போடுவான். இதைத்தான் சனி அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போது ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா நல்ல தீர யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தெளிவான முடிவு எடுக்கும்போது அது கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து அதிக லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, புதுசாக நான் அது வாங்க போகிறேன், இது பண்ண போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு பணத்தை வந்து தயவுசெய்து எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க இரண்டரை வருடங்களுக்கு. அப்போது நீங்கள் வந்து இருக்கிற நிலைமையில் அது தானாக உங்களுக்கு நீங்கள் முன்னாடி முயற்சி பண்ண விஷயங்கள்னாலேயோ இல்லை இப்போ முயற்சி பண்ணிகிட்டு இருக்க விஷயங்கள்னாலேயோ ஒரு அபரிமித அதிர்ஷ்டம், முன்னேற்றம், பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இது நீங்கள் அகலக்கால் மட்டும் எக்காரணம் கொண்டும் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மட்டும் தயவுசெய்து பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுடைய மனைவி ஸ்தானம் அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு வந்து பாதிக்கிறது, உடல்நிலை பாதிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடும். அதனால் உங்கள் மனைவியை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுறது, அவங்கள வாக்கிங் போக சொல்கிறது, மெயினாக நீங்களும் வாக்கிங் போகணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவுகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு நல்ல ஆகாரங்களை எடுத்துக்கிறது. பாதசனி அப்படிங்கிறப்போ இதுக்கான பரிகாரங்களும் நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் தயவுசெய்து இரண்டு கால்களையும் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சேரில் உட்காருங்க. இல்லை நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், எங்கேருந்து சாமி கழுவுறதுன்னா வீட்டுக்குள்ளே நேராக போய் பாத்ரூமில் காலை கழுவிட்டு வந்து அதுக்கப்புறம் ஹாலில் உட்காருங்க. அதுக்கப்புறம் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் ஆட்சி நடத்தும் போது நம்ம பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு, ஃபோர்ஜரி இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் நமக்கு வரும்போது அதை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா அது நமக்கு பாதகமாக அமைந்துவிடும். அப்போது இப்போ என் ஜென்ம சனி அப்படிங்கிறது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ மனவேதனை, அவ்வளோ மன உளைச்சல், ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எண்ணங்கள் எல்லாமே போச்சு. இப்போ அதிலிருந்து அப்பாடா நீங்கள் பெருமூச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருமூச்சு விடும்போது எது எடுத்த உடனே கோடீஸ்வரன் ஆக முடியாது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் நேர்மற நேர்வழியில் நம்ம பயணப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி உழைச்சி முன்னேறி அதுக்கப்புறம் தான் நம்ம உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் பெருமூச்சு விட்டுக்கலாம். இந்த இரண்டரை வருடங்கள் அப்படிங்கிறது பெரிய பாதிப்பெல்லாம் இருக்க இருக்காது. நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பெரிய பாதிப்பு ஏற்படாமல். ரெண்டு மெயினாக நான் சொல்லக்கூடிய ரெமடி என்ன அப்படின்னா குருதோஷம் கொண்டது தான் கும்பராசி. இப்போது குரு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபேவர் பண்ண போகிறார். அப்போ நீங்கள் இப்போலேருந்தே, அதாவது ஜீவசமாதி சித்த புருஷர்கள், போகராக இருக்கலாம், கோரக்கராக இருக்கலாம், உங்களுடைய சித்த புருஷர்கள் யார் அப்படின்னு பார்த்து அவங்கள நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னா இறுக்கமாக இன்னும் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்தது. இதுவரை நான் பிரார்த்தனையே பண்ணதில்லை அப்படின்னா அவங்கள பிரார்த்தனை பண்ணலாம். அது இல்லைன்னா வாழ் வாழ்ந்த மகான்கள் எங்களுக்கு குருவாக இருக்காங்க அப்படின்னா அந்த மகான்களை பிரார்த்தனை பண்ணுறது. அதுவும் இல்லை அப்படின்னா வாழும் மகான்கள் குருவாக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட அவங்க ஆலோசனைகளை கேட்கறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குருமார்கள் வாழ்ந்த குருமார்களாக இருந்தாலும் சரி, வாழும் குருமார்களாக இருந்தாலும் சரி, சித்த புருஷர்கள் இந்த இடங்கள்லையோ இல்லை அவங்களுக்கோ ஏதாவது கஷ்டங்கள் வருதுன்னா உங்களோட உங்களோட சக்திக்கு என்ன முடியுமோ அதுக்கு முடிஞ்ச கைங்கரியங்களை செய்யறது. அப்போ சொல்லலாம், ஏ எனக்கே ஆயிரம் ரூபா தான் என் சம்பளம், நான் போய் அந்த ஆளுக்கு எப்படியா செய்யறது? ஏன் உங்களால் கொண்டு போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுக்க முடியாதா? போதுமே, உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தா அந்த ஆள் நாலு நாள் சாப்பிட்டுட்டு போகிறான். இல்லை ஜீவசமாதி கொடுத்தீங்கன்னா அங்கே நாற்பது பேர் சாப்பிடும்போது உங்கள் அரிசி அங்கே கலக்க போகுது. அப்போது நீங்கள் வந்து குரு குரு குருவை தொடர்ந்து வழிபடுறது. அதுக்கப்புறம் வியாழக்கிழமைகளில் மேதா தட்சிணாமூர்த்தியையும் கும்பிடுறது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையும் கும்பிடுறது. இது மேதா தட்சிணாமூர்த்திங்கிறது குருவோட வராது, அந்த குரு வேற. நவகிரகத்தில் வரக்கூடிய குரு தான் ஜாதக ரீதியாக வரக்கூடிய நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த நவகிரகத்தில் வரக்கூடிய குரு. அப்படிங்கிறப்போ ரெண்டு பேரையும் வழிபடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் அனுமான் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, அனுமானை தெரிஞ்ச மந்திரங்களை சொல்கிறது. மந்திரமே எனக்கு தெரியாதியா, ஓம் அனுமாரே போற்றி அப்படின்னு சொல்லு போதும் மனசார.
அதாவது தன்னிலை உணர்தல். இறைவா நான் ஏதாவது வந்து இப்படி உணர்றவங்களுக்கு சீக்கிரமே அந்த நோய் விலகும், பணக்கஷ்டம் விலகும். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ யாராவது ஏமாத்திருந்தாலோ பொய் சொல்லியிருந்தாலோ நான் ஏதாவது செஞ்சிருந்தாலோ என்னை மன்னிச்சுடு, இனி வாழ்கிற காலம் வரைக்கும் நான் நேர்மையானவனாக வாழணும், நாலு பேருக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய பயணங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுனால ஒரு பிரச்சனை ஏற்படும். அதுவும் இந்த ஐம்பது வய நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்னா மோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அதாவது இல்லீகல் அஃபையர், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு கள்ள தொடர்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கான எண்ணங்களை ஏற்படுத்தும். அப்போது தயவு செய்து அந்த பெண் மாயையில் விழுந்து அந்த இதுக்குள்ளே போயிடாதீங்க, வாழ்க்கையே வீணாக போயிடும். அப்போது அதனால நீங்கள் வந்து அடியன் சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒன்றரை மாதமாக நான் வீடியோ போடலை, காரணம் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. அப்புறம் என்னுடைய நித்திய அனுஷ்டானம், சூரிய வழிபாடு, தியானத்துக்கு போகிறது, இந்த விஷயங்களெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு சரியான டைமும் கிடைக்கல. அகைன் பேக் டு ஃபார்ம் இப்போ கொஞ்சம் வந்திருக்கிறதுனால வீடியோ போட்டிருக்கேன். இனி தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்காகவும் அடியேன் வந்து அடியேன் வந்து இறைவன் இறைவி கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் கூடிய சீக்கிரமே மறைந்து ஒரு நல்வாழ்க்கை அமைய சனி பகவானை அடியேன் பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா ஜென்ம சனி முடிஞ்சு அடுத்து வந்து பாதசனி ஆரம்பிக்க போகுது. அப்போது நான் சொன்ன விஷயங்களை மீண்டும் சொல்கிறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், எல்லா கஷ்டங்களும் விலகிடும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவோகம்.